ஹாய் கஸ்டமர்ஸ், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் மீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து வெள்ளி அரினான்னு சொல்லுவாங்க. அப்படி தோலே வெள்ளி மாதிரி பளபளப்பாக சூப்பராக இருக்கும். இன்னைக்கு குழம்பு வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு சிக்கனோட ஈரலில் கிரேவி செஞ்சிருக்கோம். நீங்கள் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பத்து முட்டை சாப்பிட்றது ஒன்று தான், இந்த ஈரல் ஒரு ஈரல் சாப்பிட்றது ஒன்று தான். அந்த அளவுக்கு இதில் ப்ரோட்டீன் நிறைஞ்சது. காரம் இல்லாமல் பசங்களுக்காண்டி நம்ம செஞ்சிருக்கோம். ஸ்வீட் வந்து இன்னைக்கு பீட்ரூட்டில் எந்த வித இதுவுமே சேர்க்காம நாட்டு சக்கரை, முந்திரி பருப்பு, நெய் இதை வச்சே பரட்டி எடுத்து ஸ்வீட் பண்ணியிருக்கோம். ரசம் இன்னைக்கு மலைப்பூண்டு ரசம், வஞ்சிரம் ப்ளஸ் சால கருவாடு, அவிச்ச முட்டையோடு கருவாட்டு குழம்பு இருக்குது. ப்ளஸ் எலும்புக்கு வல இது வலு சேர்க்கக்கூடிய தட்டைப்பயிறு சேர்த்துருக்கோம். முட்டை கிரேவி இருக்குது. இன்னைக்கு இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து நம்ம மண் சட்டிலே சூப்பராக இஞ்சி போட்டு நல்லா பரட்டி எடுத்திருக்கோம். இது வந்து அது மாதிரி வெ வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தாமரை இதழ் மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து காராமணி இஞ்சி சிக்கன் உங்களுக்காண்டி. இன்னைக்கு இந்த சிக்கனும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து கிளையன் விளைங்கிற ஊரில் வந்து வத்தல் வந்து அரைச்சி சேர்ப்பாங்க. நீங்கள் சிகப்பாக இருக்குன்னு பயப்படாதீங்க கஸ்டமர்ஸ். இது வந்து நம்ம காஷ்மீரி வத்தல் தான், விதையை எடுத்துட்டு உங்களுக்காண்டி அரைச்சி சேர்த்துருக்கோம். இது நெய் முந்திரி சிக்கன், விலமீன் வறுவல் இருக்கு, தக்காளி தொக்கு இருக்கு. Thank you customers.